திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஊர்வலத்தின் நடுவினிலே ஒரு தீ வருவாளாம். திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஊர்வலத்தின் நடுவினிலே ஒரு தீ வருவாளாம். ஊர்வலத்தின் நடுவினிலே ஒரு தீ வருவாளாம். கூரை நாட்டு புடவை கட்டி குனிந்திருப்பாளாம், ஒரு கூடை நிறையும் பூவை தலையில் சுமந்திருப்பாளாம். கூரை நாட்டு புடவை கட்டி குனிந்திருப்பாளாம், ஒரு கூடை நிறையும் பூவை தலையில் சுமந்திருப்பாளாம். சேர நாட்டு யானை தந்தம் போலிருப்பாளாம், சேர நாட்டு யானை தந்தம் போலிருப்பாளாம். நல்ல சிறகு சம்பா அரிசி போல சிரிச்சிருப்பாளாம், சிரிச்சிருப்பாளாம். ஓஹோ. திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஊர்வலத்தின் நடுவினிலே ஒரு தீ வருவாளாம். ஊர்வலத்தின் நடுவினிலே ஒரு தீ வருவாளாம். செம்பருத்தி பூவை போல செவந்திருப்பாளாம், நைசு சிலுக்கு துணியை போல காற்றில் அசைஞ்சிருப்பாளாம். செம்பருத்தி பூவை போல செவந்திருப்பாளாம், நைசு சிலுக்கு துணியை போல காற்றில் அசைஞ்சிருப்பாளாம். செப்புச்சிலை போல உருண்டு திரண்டிருப்பாளாம், செப்புச்சிலை போல உருண்டு திரண்டிருப்பாளாம். நல்ல சேலஞ்சில்லா மாம்பழம் போல் கனிஞ்சிருப்பாளாம். திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஊர்வலத்தின் நடுவினிலே ஒரு தீ வருவாளாம். ஊர்வலத்தின் நடுவினிலே ஒரு தீ வருவாளாம். ஊர்வலத்தில் வந்தவள் யார் கூரடி அம்மா, அவள் உடன் இருந்த மாப்பிள்ளைதான் யாரடி அம்மா. ஊர்வலத்தில் வந்தவள் யார் கூரடி அம்மா, அவள் உடன் இருந்த மாப்பிள்ளைதான் யாரடி அம்மா. மாலை சூடும் மணமகளும் நீதாண்டி அம்மா, மாலை சூடும் மணமகளும் நீதாண்டி அம்மா. இந்த மணமகனை கண்டிருந்து பாரடி அம்மா, பாரடி அம்மா.
திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம். ஊர்வலத்தின் நடுவினிலே ஒரு தீ வருவாளாம். ஊர்வலத்தின் நடுவினிலே ஒரு தீ வருவாளாம்.